அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள புதிய பரஸ்பர வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்து ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டு அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் வகையில் பத்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர், இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஆகியோர் இந்த குழுவில் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை இலங்கை மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பினால் நாட்டின் பொருளாதாரம் பாதிப்படையும் சாத்தியம் நிலவுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். ஏனைய நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் இது உலக பொருளாதார வளர்ச்சியில் பாதிப்பை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பத்து சதவீதம் என்ற அடிப்படையில் புதிய வரி அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் சில நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பது சதவீதத்துக்கும் அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் கம்போடியா நாற்பத்தொன்பது சதவீத வரியையும், வியட்நாம் நாற்பத்தாறு சதவீத வரியையும், சீனா முப்பத்து நான்கு சதவீத வரியையும் எதிர்கொள்கின்றன. அதே நேரம் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தாறு சதவீத கழிவு வழங்கப்பட்ட பரஸ்பர வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தீர்மானம் தொடர்பில் எமது செய்திச் சேவைக்கு கருத்துரைத்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல, அமெரிக்காவின் நடவடிக்கையானது இலங்கையில் உள்ள சில தொழிற்சாலைகளை மூடுவதற்கு வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் மேற்கொள்ளப்பட்ட வரி விதிப்பானது இலங்கையின் எதிர்கால பொருளாதாரத்திற்கு பாதகமான சமிஞ்சையை காட்டுகின்றது. விசேடமாக இலங்கையின் ஏற்றுமதியில் இருபத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமானவை அமெரிக்காவை சென்றடைகின்றன. இலங்கையின் ஆடை தொழில்துறை அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி காரணமாகவே குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கொண்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய நாடுகளுக்கு இணையாக இலங்கை மீதான வரி விதிப்பின் மூலம் நாட்டின் ஏற்றுமதி வருமானம் வீழ்ச்சியை எதிர்கொள்ளும் நிலை காணப்படுவதாகவும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். சில சந்தர்ப்பங்களில் தேசிய கைத்தொழில்துறை பாரிய அளவிலான வீழ்ச்சியடையும் சாத்தியம் நிலவுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதேவேளை அமெரிக்காவின் புதிய வரி அறிவிப்பு அமெரிக்காவுடன் நீண்ட கால பொருளாதார உறவை கொண்டுள்ள இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு புதிய அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இலங்கையின் வரி கட்டமைப்பு ஒரே இரவில் உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல எனவும் அது கடந்த கால கொள்கை வழிகாட்டுதல்களுக்கு அமைய உருவாக்கப்பட்ட ஒன்றாகும் எனவும் பதிவிட்டுள்ளார். எனினும் அரசாங்கம் என்ற வகையில் மக்களின் நலனை மையமாக கொண்டு இந்த சவாலை நிவர்த்திப்பதற்காக முழு பொறுப்பையும் ஏற்பதாகவும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். அத்துடன் உலக சந்தையில் தங்களுக்கென ஒரு இடத்தை பிடிப்பதற்காக இலங்கையின் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர் உள்ளிட்டோர் மேற்கொண்டுள்ள கடினமான உழைப்பை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக இலங்கையின் சர்வதேச நட்பு நாடுகளுடன் கைகோர்த்து செயற்பட்டு பொருளாதாரத்தையும் எதிர்காலத்தையும் பாதுகாப்போம் என வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்திருக்கிறார். இதேவேளை அமெரிக்காவில் உள்ள பல்தேசிய நிறுவனங்கள் சிலவற்றின் பங்குகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. உலக நாடுகள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பை தொடர்ந்து இவ்வாறு பங்குகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி அமெரிக்காவை தளமாக கொண்ட வாகன தயாரிப்பு நிறுவனமான டெஸ்லா, விளையாட்டு உபகரணங்களை தயாரிக்கும் நிறுவனமான நைக்கி, கணனி இலத்திரனியல் உபகரண தயாரிப்பு நிறுவனமான ஆப்பிள் ஆகியவற்றின் பங்குகள் ஏழு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளன. அத்துடன் என்விடியா எனப்படும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பங்குகள் ஐந்து சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அதே நேரம் இலங்கை உள்ளிட்ட சில நாடுகளில் பங்குச் சந்தையும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளன. குறிப்பாக ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளிலும் பங்குச்சந்தை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளன. இன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் கொழும்பு பங்குச்சந்தையில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு தசம் மூன்று மூன்று புள்ளிகள் வீழ்ச்சியடைந்திருந்தது. அத்துடன் எஸ் என் பி Sri Lanka இருபது பங்கு விலைச்சூட்டன் நூற்று பதினான்கு புள்ளிகள் வீழ்ச்சியை பதிவு செய்திருந்தது. ஏற்றுமதி துறை சார்ந்த நிறுவனங்களின் பங்குகள் வீழ்ச்சியடைந்தமையின் காரணமாகவே பங்குச்சந்தை சரிவை சந்தித்துள்ளதாக பங்குச்சந்தை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இலங்கை மீதான நாற்பத்தி நான்கு சதவீத அமெரிக்க வரி என்பது வெறும் வர்த்தக பிரச்சினை மட்டுமல்ல, அது ஒரு விழிப்புணர்வுக்கான அழைப்பு என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியிருக்கிறார். தற்போது அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கடந்த காலத்தில் ஒவ்வொரு வர்த்தக ஒப்பந்தத்தையும் தடுத்தனர், உலகமயமாக்கலை அவமதித்திருந்தனர், முதலீட்டை ஊடுருவலாக பார்த்தனர். அந்த மரபு முடிவுக்கு வர வேண்டும். அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். இலங்கைக்கு ஒரு மூலோபாய மறுசீரமைப்பு தேவைப்படுகிறது. சிந்தனை உணர்வுகளுக்கு மேல் கூட்டாண்மைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில உள்ளூர் பங்காளிகளை திருப்திப்படுத்துவதற்காக வெறுப்புணர்வை வெளிப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். இந்தியா ஆசியான் மற்றும் பங்களாதேசுடன் ஆசியாவை மையமாக கொண்ட வர்த்தக உத்தியை உருவாக்க வேண்டும்.
வரிகளில் இருந்து உற்பத்தி சார்ந்த முதலீட்டாளர் வளர்ச்சிக்கு மாற வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மற்ற நாடுகளின் பிராந்திய நலன்களை அமைதியாக மீறுவதை நாம் நிறுத்த வேண்டும். பரஸ்பர நலன்களை பாதுகாப்பதே முன்னோக்கி செல்லும் ஒரே வழி. எதிர்த்து நிற்பது உத்தியல்ல. முதிர்ந்த நாடுகள் பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றன. நாமும் அதை செய்ய வேண்டிய நேரம் இதுவென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது எக்ஸ் பதிவில் கூறியுள்ளார்.